Purananuru padal. அவனும் இவனும். பாடியவர் மாற்பித்தியார். திணை: வாகை. துறை: தாபத வாகை. உவத்தன்ன இழலுடை வரைப்பிற் பாவை அன்ன குறுந்தொடி மகளிர் இழைநிலை நெகிழ்ந்த மள்ளக் கண்டிக்கும் கழைக்கண் நெடுவரை அருவியாடிக் காயானை தந்த விறகின் கடுந்தெறல் செந்தீ வேட்டுப் புறம்தாழ் புரிசிடை புலர்த்துவோனே. ஓவியம் போல அழகான அகன்ற இல்லம். அங்கு கொல்லிப்பாவை போன்று அழகான மகளிர் இவனைப் பெற முடியவில்லையே என்று ஏங்கி வருந்திக் கொண்டு தங்களுடைய அணிகலன்கள் கூட கழல்வது தெரியாமல் நின்று கொண்டிருந்தனர். அவனேதான் இவன். இன்று இங்கு மூங்கில் காட்டில் பாயும் அருவியில் குளித்துவிட்டு யானைகள் இவனுக்குக் கொண்டு வந்து தந்த விறகில் தீமூட்டி திரிபட்டுக் கிடக்கும் தன் சடையை சடாமுடியைக் காய வைத்துக் கொண்டிருக்கிறான். தீ மூட்டி வழிபடுவதை புலவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஓவியம் போன்ற இல்லத்தில் கொல்லிப்பாவை போன்ற அழகிய மகளிர் இவனைப் பெற ஏங்கி அணிகலன்கள் கழன்ற நிலையிலும் வருந்தினர். அவனே இவன். இன்று மூங்கில் காட்டில் அருவியில் குளித்து யானைகள் தந்த விறகில் தீ மூட்டி சடையை காய வைத்துக் கொண்டிருக்கிறான். தீ மூட்டி வழிபடுவதை புலவர் குறிப்பிடுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.